அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் ஹசிதா நசீர் Ahmed. எனக்குள்ள கேளுங்கன்னா, நமக்குள்ளது 5 கடமை. தொழுகையும் ஒரு கடமை, ஹஜ்ஜும் ஒரு கடமை. தொழுகை நிறைவேற்றோன்றதுக்காக எந்த விதமான அடையாளமும் நம்ம காட்டுறதில்ல. ஆனா ஹஜ்ஜு நிறைவேற்றவங்க ஆண்களா இருந்தா ஹாஜின்னு பேருக்கு முன்னாடி ஹாஜின்னும், பெண்களா இருந்தா ஒரு சின்ன கருப்பு துணி முடியை மறைக்கிற அளவுக்கு கட்டிக்கிறாங்க. அதுக்கு மேல பரதாவோ துணியோ போத்திக்கிறாங்க. அது எதனாலன்னு தெரியல. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அதாவது அவங்க கேள்வியிலேயே பதிலும் இருக்கிறது. கேள்வி மட்டும் அவங்க கேட்கல, பதிலையும் சேர்த்து சொல்லிட்டாங்க. தொழுகைங்கிறது ஒரு கடமை. அந்த கடமையை செய்யறவர் வந்து முசல்லி, முசல்லினா தொழுகையாளி. தொழுகையாளின்னு பேரை போட்டுக்கிறது இல்ல. முசல்லி இப்ராஹிம் வர்றாரு, முசல்லி மூசா வர்றாருன்னு சொல்ல மாட்டாங்க. தொழுகை கடமை மாதிரி தானே ஹஜ்ஜியும் கடமை. ஹஜ்ஜி செஞ்சவருக்கு மட்டும் என்ன பண்ணிக்கிறாங்க, ஹாஜின்னு போட்டுக்கிறாங்களே, அது என்னன்னு கேட்கறாங்க. இப்ப ஹாஜின்னு சொன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜிக்கு போனாங்களா இல்லையா? யாராச்சும் அல் ஹாஜி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறீங்களா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜிக்கு போயிருக்கிறாங்க. ஆனா யாராச்சும் உங்க வாழ்க்கையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னு சொல்லும் பொழுது அல் ஹாஜி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னு சொல்லியிருக்கிறீங்களா? அப்படி சஹாபாக்கள் யாராச்சும் சொல்லியிருக்கிறாங்களா? அபூபக்கர் சித்திக் ஹஜ்ஜிக்கு போனாங்களா இல்லையா? அல் ஹாஜ் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு யாராவது சொன்னீங்களா? அல் ஹாஜ் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னீங்களா? கேள்விப்பட்டிருக்கல ஒரு வார்த்தையாச்சும். அல் ஹாஜ் உஸ்மான் கேள்விப்பட்டீங்களா? அல் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றேன் சஹாபி, அதெல்லாம் கேட்கல. சரி, 4 இமாம்ங்கிறாங்களா அபு ஹனீஃபா ஷாஃபின்னு, அவங்களும் ஹஜ்ஜிக்கு போனாங்களா இல்லையா? அல் ஹாஜ் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி யாராவது சொன்னீங்களா? அல் ஹாஜ் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொன்னீங்களா? இதெல்லாம் வந்து நேத்து முந்தா நாள் நுழைஞ்ச சனியம் இது. இதுக்கு Islam சம்பந்தம் கிடையாது. நம்ம சமுதாயத்துல வந்து இஹ்லாஸ் இல்லாம போய் ஹஜ்ஜிங்கிறது அல்லாஹ்வுக்கு செய்யற கடமை, அது பட்டம் கிடையாது. என்னமோ யூனிவர்சிட்டியில பட்டம் வாங்கிட்டு வர்ற மாதிரி அல் ஹாஜின்னு போட்டுக்கிறாங்க. டிகிரி வந்து உலகத்துக்கு உள்ளது போட்டுக்கலாம். நான் BA MAன்னு படிச்சேன்னு சொன்னா அது டிகிரி வந்து உலகத்துக்காக படிக்கிறது, அந்த பட்டத்தை படிப்பை வந்து போட்டுக்கலாம். ஹஜ்ஜி வந்து இபாதத்து, இபாதத்தை போய் என்னமோ பட்டம் மாதிரி அல் ஹாஜ் அல் ஹாஜ் ஒரு ஹஜ்ஜிக்கு வந்து வெறும் ஹாஜின்னு சொல்லணுமா? அதுல வேற வியாக்கியானம். 2 ஹஜ்ஜி பண்ணா அல் ஹாஜின்னு சொல்லணுமா? இப்படி எல்லாம் ஒரு கிரிக்கெட் அப்படிலாம் அகராதியில கிடையாது. இந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்க. ஹஜ்ஜிக்கு போனது வந்து அல்லாஹ்வுக்காக போயிட்டு வந்தோமா அதோட முடிச்சுக்கணுமே தவிர அது பேர்லயே அல் ஹாஜின்னு போடுறதுன்னா அது வந்து முகஸ்துதியா போயிடும். முகஸ்துதி கடுகளவு இருந்தால் கூட அந்த அமல அல்லாஹ் ஏத்துக்கிற மாட்டான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எனக்கு பிறகு நான் உங்கள் விஷயத்துல ரொம்ப பயப்படுறது வந்து மனுஷனுக்காக நீங்க வணங்கிருவீங்கன்னு தான் பயப்படுறேன். ரியான்னு சொன்னா என்னன்னு கேட்டா அல்லாஹ்வுக்கு செய்யற வணக்கத்தை மனுஷனுக்காக செய்யறது, 4 பேர் பாராட்டணும். இதுல எந்த அளவுக்கு ஆயிடுச்சுன்னு சொன்னா போறதுக்கு முன்னாடி அவங்களே காசை கொடுத்து போஸ்டர் அடிச்சு விட்டுறாங்க. இவனை எவனும் விட்டுறது இல்ல. ஹஜ்ஜுக்கு போகக்கூடிய அவர் இன்னாரு வருக வருக போக அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழி அனுப்பு விழா வரவேற்பு விழாலாம் போஸ்டர் அடிச்சு இவர் ஹஜ்ஜுக்கு போனாலும் உலகத்துக்குலாம் சொல்றாரு. இது வந்து நீ மனுஷன் புகழுக்காக வேண்டி சொல்றது ஆயிரும். ரசூலுல்லாஹி சொல்றாங்க, 3 பேர்த்துக்கு எல்லாம் வந்து என்ன செய்வான், மறுமையில விசாரிப்பானா.
யாரு? ஒரு ஆலிம், மார்க் அறிஞர் தூக்கி வந்து உனக்கு அறிவு தந்தான்ல, நீ என்னடா பண்ணன்னு அல்லாஹ் கேட்பான். நான் தான் ஒரு ஊரா போய் Bayan பண்ணல, நல்ல விஷயம் தான் சொன்னேன்ல அவன் சொல்லுவான். அல்லாஹ் சொல்லுவான், நீ சொன்னதெல்லாம் உண்மைதான், நீ எனக்கா வேண்டியா சொன்ன, அறிஞர்னு எல்லாரும் பாராட்டணும்னு சொன்னேன், பாராட்டிட்டாங்க, போடா நரகத்துக்குன்றான்ல. அதே மாதிரி இன்னொரு ஆளை கொண்டாந்து என்ன செய்வான் அல்ல, ஒரு செல்வந்தனை கொண்டாந்து கேட்பான், உனக்கு நிறைய பணம் தந்தன்ல, நீ என்ன பண்ணுன? நான் தான் வாரி வாரி கொடுத்தேன் அப்படிமா. நீ வாரி வாரிலாம் கொடுத்தது நெசம், வள்ளல்னு பேர் வாங்க தானே கொடுத்த, வள்ளல் தான் போஷன் விட்டாங்கல்ல, போடா நரகத்துக்குன்றான்ல. அதே மாதிரி வந்து உயிரை தியாகம் பண்ணார் பாருங்க ஷஹீது, அவரை கூப்பிட்டு கேட்பான், உனக்கு ஒரு திடகாத்திரமான உடலை கொடுத்தனே, அது மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தை தந்தனே, நீ என்ன பண்ண? உயிரை கொடுத்துறனே, நீ உயிரை கொடுத்து நெசம், எனக்கு வேண்டியா கொடுத்த? வீரன் எல்லாரும் பாராட்டணும்னு கொடுத்த, வீரன் பாராட்டாங்க, உலகத்துல பாராட்டி போட்டாங்க, உனக்கு கூலி கிடைச்சிருச்சு, போடா நரகத்துக்குன்றான்ல. அப்ப இந்த மாதிரி தான் ஹஜ்ஜி. எந்த வணக்கமா இருந்தாலும் சரிதான், அல்லாவுக்குன்னு செய்யணும். இந்த ஹாஜி பொம்பளைகளுக்கு இப்படி ஒரு புது சட்டம் கேள்விப்படுறேன், இந்த மாதிரி தலையில கருப்பு தனி துணி, ஸ்பெஷல் துணி வச்சிருக்காங்களா அதுக்குன்னு,
இல்ல, ஹஜ்ஜில அந்த முடி உதிராம இருக்கிறதுக்கு அந்த கட்டுவாங்க இல்லையா, இது வந்து ஹாஜியானின்னு சொல்றதுக்காக கட்டிக்கிறது.
அதுக்காக கட்டுவாங்க, அதை காலமெல்லாம் கட்டிக்கிறது சொல்றதுக்காக கட்டிக்கிறது. ஓகே.